இஸ்ரவேலிலே மறுபடி மூன்றாவது தேவாலயம் கட்டப்படும் ஆனால் ஏன் தேவா தேவாலயம் கட்டப்படும் நாம் நினைக்கிறதை விடுவோம் யூதர்கள் என்ன நினைப்பார்கள் தேவாலயம் கட்ட வேண்டும் என்றால் பெட்டி வேண்டுமே தேவாலயத்தை உருவாக்கின நோக்கமே பெட்டி அல்லவா என்ன இருந்தால் என்ன எது இருந்தால் என்ன அந்த உடன்படிக்கை பெட்டி இல்லாவிட்டால் இனி ஒரு தேவாலயத்தை கட்ட மாட்டார்கள் ஆனால் இஸ்ரவேலுக்கு போய் வருகிற சிலருக்கும் இஸ்ரவேலோடு நிறைய சம்பந்தம் கொண்டிருக்கின்ற பாச விசுவாசம் ராஜன் போன்றவர்களுக்கும் இஸ்ரவேல் மக்களோடு அதாவது இஸ்ரவேலை பற்றி தெரிந்த அறிந்த மக்களோடு தொடர்பு வைத்திருப்பவர்களுக்கும் ஒரு விஷயம் தெரியும் என்ன அந்த விஷயம் எருசலேமிலே மூன்றாவது தேவாலயத்தை கட்டுவதற்கு ஆயத்தங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன அவர்கள் அந்த ஆயத்தத்தை செய்வதா என்ன அவர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும் உடன்படிக்கை பெட்டி இருக்கிறது இன்ன இடத்தில் இருக்கிறது என்று கிபி எழுபதில் அந்த உடன்படிக்கை பெட்டி உண்மையான உடன்படிக்கை பெட்டி எரிக்கப்பட்டு அழிக்கப்பட்டிருந்தால் இன்று இஸ்ரவேலிலே மூன்றாம் தேவாலயத்தை கட்டுகின்ற ஆர்வம் யூதர்களுக்கு வராது வர காரணமே இல்லை சரியா அப்ப அவர்களுக்கு தெரியும் ஆனால் சகல ஆயத்தங்களையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் எல்லாம் ரெடி பனிமுட்டுக்கள் ஆயத்தம் பலி செலுத்த அனைத்தும் ஆயத்தம் என்ன சொல்லுவாங்க அதுவும் ஆயத்தம் இனி ஆயத்தம் ஆவதற்கு ஒன்றுமே இல்லை எல்லாம் இருக்கிறது ஒன்றை தவிர அது என்ன கர்த்தருடைய உடன்படிக்கை பேட்டி ஆனால் ஒரு நாள் வரும் வேதம் சொல்லுகிறது வெளிப்படுத்தின விசேஷத்தை நீங்கள் பார்த்தால் சபை எடுத்து அதே நாளில் தேவாலயம் திறக்கப்படும் என்று சொல்லி இருக்கிறது தானியல் ஒரு தரிசனத்தை காணுகிறார் வாசிப்போம் தானியல் ஒன்பதாவது அதிகாரத்துக்கு வாருங்கள் இருபத்தி நாலாவது வசனத்தில் இருந்து வாசிப்போம் ஒவ்வொரு வசனமாக வாசியுங்கள் தானியல் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்துக்கு வாங்க மீறுதலை தவிர்க்கிறதற்கும் கவனிங்க இந்த முழு வசனத்தை வாசிக்க திரும்ப நான் அந்த ஒவ்வொன்னா உங்ககிட்ட கேட்க போறேன் நீங்க உண்டா இல்லையான்னு சொல்லணும் ஆரம்பிப்போமா மீறுதலை தவிர்க்கிறதற்கும் பாவங்களை தொலைக்கிறதற்கும் அக்கிரமத்தை நிவர்த்தி பண்ணுகிறதற்கும் நித்திய நீதியை வருவிக்கிறதற்கும் தரிசனத்தையும் தீர்க்க தரிசனத்தையும் மகா பரிசுத்தம் பண்ணுகிறதற்கும் உன் உன் ஜனத்தின் பரிசுத்த நகரத்தின் எழுபது வாரங்கள் செல்லும்படி குறிக்கப்பட்டிருக்கிறது கவனிங்க நல்லா கவனிங்க அதுல சொல்லப்படுகிறது உன் ஜனத்துக்கும் ஆமாவா இல்லையா அந்த கடைசி அந்த லைன வாசிங்க யாருக்கு உன் ஜனத்தின் மேலும் உன் ஜனத்தின் மேலும் என்று தானியலுக்கு சொல்லப்பட்டால் அது என்றால் அது எந்த நகரம் எருசலேம் ஆகவே யூதர்களுக்கும் எருசலேமுக்கும் மாத்திரம் தான் இந்த தீர்க்க தரிசனம் இந்த தீர்க்க தரிசனம் கிறிஸ்தவர்களுக்கு அல்ல வேறு யாருக்கும் அல்ல இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேற போகிற ஒரு தீர்க்க தரிசனம் அந்த தீர்க்க தரிசனம் என்ன திரும்ப இருந்து ஒவ்வொன்றாக வாசிக்க போகிறார் நான் அதை உங்களிடத்தில் கேட்க போகிறேன் அது நடந்து விட்டதா என்று ஆம் என்றால் ஆம் என்று கத்த வேண்டும் இல்லை என்றால் இல்லை என்று கத்த வேண்டும் சிஸ்டர் வாசிங்க மீறுதலை தவிர்க்கிறதுக்கும் மீறுதல் உலகத்தில் மீறுதல் அது யூதர்களுடைய மீறுதலா இருக்கட்டும் அந்நியர்களுடைய மீறுதலா இருக்கட்டும் மீறுதல் இல்லாமல் போய்விட்டதா மீறுதல் நடந்து கொண்டிருக்கிறது ஆ பாவங்களை துளைக்கிறதற்கும் பாவங்கள் தொலைந்து விட்டனவா இல்லை அக்கிரமத்தை நிவர்த்தி பண்ணுகிறதற்கும் அக்கிரமம் நிவர்த்தி ஆகிவிட்டதா இல்லை நித்திய நீதியை வருவிக்கிறதற்கும் நித்திய நீதி நீதிதா இல்லை தரிசனத்தையும் தரிசனத்தையும் உத்தரிக்கிறதுக்கும் அனைத்து தீர்க்க தரிசனங்களும் அனைத்து தரிசனங்களும் நிறைவேறி ஆஹா எல்லாமே நிறைவேறிவிட்டது என்று மூடி முத்திரை போடக்கூடிய நிலையிலா இருக்கிறது அல்லது நிறைவேறாத தரிசனங்களும் நிறைவேறாத தீர்க்க தரிசனங்களும் ஏராளமாக இன்னும் இருக்கிறதா இன்னும் அது நிறைவேறவில்லையா மகா பரிசுத்தம் உள்ளவரை அபிஷேகம் பண்ணுகிறது பரிசுத்தம் உள்ளவரை முழுவதற்கும் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டாகிவிட்டதா இன்னும் இல்லை அதெல்லாம் நடப்பதற்கு உன் ஜனத்தின் உன் பரிசுத்த நகரத்தின் மேலும் எழுபது வாரங்கள் செல்லும்படி குறிக்கப்பட்டிருக்கிறது எழுபது வாரங்கள் உனக்கு கொடுக்கப்படுகிறது வேத வியாக்கியான அந்த எழுபது வாரங்கள் எத்தனை நாட்கள் என்று கணிப்பிட வேண்டும் எழுபது வாரங்கள் என்றால் ஒரு வாரத்துக்கு ஏழு நாள் படி நானூற்று தொன்னூறு நாட்கள் வேத அர்த்த பெயர் பின்படி அந்த ஒரு நாள் ஒரு வருடத்துக்கு சமானம் ஆகவே நாநூற்று தொன்னூறு வருடங்கள் தானியலே யூதர்களுக்கும் எருசலேமுக்கும் இதோ இத்தனையும் நடந்து முடிய நானூற்று தொன்னூறு வருடங்கள் கொடுக்கப்படுகின்றன அந்த 490 வருடங்கள் மூன்று பகுதிகளாக பிரிக்கப்படும் வாசிங்க இப்போது நீ அறிந்து உணர்ந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால் எருசலேமை திரும்ப எடுப்பித்து கட்டுகிறதற்கான கட்டளை வெளிப்படுவது முதல் கவனிங்க எருசலேமின் அந்த எத்தனாவது வசனம் அது இருபத்தி ஐந்தாம் வசனம் ஓகே எருசலேமை திரும்ப எடுப்பித்து கட்டுகிறதற்கான கட்டளை வெளிப்படுவது முதல் இது எந்த கட்டளை நெஹேமியாவுக்கு எருசலேம் அலங்கத்தை கட்ட அனுமதி கிடைத்த அந்த வருடம் கிறிஸ்துவுக்கு முன் நானூற்று ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு எழுதுகிறவர்கள் எழுதி கொள்ளுங்கள் சரித்திரத்தின்படி எந்த ஆண்டிலாம் இந்த தரிசனம் தொடங்குகிறது

எருசலேமை கட்டுவதற்குரிய ஒரு ஒரு சட்டம் கொடுக்கப்படுமே அந்த நாளில் இருந்து வருமாம் அந்த காலம் இரண்டாக பிரிக்கப்படுகிறது வாசிங்க பிரபுவாகி மேசியா வரும் மட்டும் ஏழு வாரமும் ஏழு வாரமும் அறுபத்தி ரெண்டு வாரமும் செல்லும் அறுபத்தி ரெண்டு வாரமும் செல்லும் ஏழு வாரங்கள் என்றால் நாற்பத்தி ஒன்பது நாட்கள் நாற்பத்தி ஒன்பது நாட்கள் என்றால் நாற்பத்தி ஒன்பது வருடங்கள் நெஹேமியா அலங்கத்தை கட்ட ஆரம்பித்து முடிக்க எடுத்துக்கொண்ட வருடங்களின் அளவு நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகள் ஐம்பத்தி மூன்றிலே தொடங்கி நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகள் மணிக்கணும் நாலாம் ஆண்டு அது முடிவடைந்தது அந்த நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகள் அடுத்தது அறுபத்தி ரெண்டு வாரங்கள் இரண்டையும் கூட்டினால் அந்த ஏழு வாரங்களையும் அறுபத்தி ரெண்டு வாரங்களையும் கூட்டினால் அறுபத்தி ஒன்பது நாட்கள் வரும் ஆமாவா இல்லையா அப்போ அறுபத்தி ஒன்பது வாரங்கள் என்றால் எத்தனை நாட்கள் 483 மூன்று நாட்கள் சரியா கணக்கு அந்த நாநூற்று எண்பத்து மூன்று வருடங்கள் முடியும் போது தானியலே ஒரு விஷயம் நடக்கும் அது என்ன வாசிங்க அவைகளில் வீதிகளும் அலங்கங்களும் மறுபடியும் கட்டப்படும் ஆனாலும் இடுக்கமான காலங்களில் இப்படியாகும் அந்த அறுபத்தி ரெண்டு வாரங்களுக்கு பின்பு மேசியா சங்கரிக்கப்படுவார் சங்கரிக்கப்படுவார் என்றால் இயேசுவானவர் சிலுவையிலே மறிப்பார் அப்போ கி முன்னூற்றி ஐம்பத்தி மூன்றிலே தொடங்குகிற அந்த அந்த மணிக்கூடு இயேசுவானவர் சிலுவையிலே மறிக்கும் பொழுது ஹாயிம் என்று சொல்லுகின்ற அந்த திரை கிழுகிறதே அதோடு நிறுத்தப்படுகிறது ஏன் அதற்கு பிறகு உன் ஜனத்தின் காலம் அல்ல தானியேல் அது புறஜாதியாரின் காலம் அதுதான் நாம் வாழுகின்ற கிருபையின் காலம் புரிகிறதா இந்த கிருபையின் காலம் முடிவடையும் ஒரு நாள் வருகிறது எப்போ இந்த கிருபை சம்பந்தப்பட்டவர்கள் உலகத்திலிருந்து இருந்து எடுத்துக்கொண்டு போகப்படுகின்ற அந்த நாள் அதுதான் சபை எடுத்துக்கொள்ளப்படுகின்ற நாம் சொல்லுகிற அந்த இயேசுவின் ரகசிய வருகையின் நாள் புரியுதா சபை எடுத்துக் கொள்ளப்படும் பொழுது கிருபையின் காலம் முடியும் போது மறுபடி அந்த நிறுத்தப்பட்ட மணிக்கூடு சுழற ஆரம்பிக்கும் எத்தனை வருடங்களுக்கு இன்னும் ஒரு வாரத்துக்கு அதாவது ஒரு வாரம் என்றால் ஏழு நாள் ஏழு நாள் என்றால் ஏழு வருடங்கள் ஏழு வருடங்களுக்கு அந்த ஏழு வருடங்கள் தான் மகா உபத்திரவ காலம் அந்த கிறிஸ்துவின் காலம் புரிகிறதா அந்த அந்த கிறிஸ்துவின் காலத்தில் யூதர்கள் தங்கள் பழைய ஏற்பாட்டு முறைமையின்படியே அவர்கள் அவர்கள் தேவனை ஆராதிப்பார்கள்